ஹாய் ஆல், நாம் இந்த வீடியோவில் எப்படி chain stitch போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பிகினர்ஸாக இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம போட்டு பழகிறதுக்கு ஜரி த்ரெட் யூஸ் பண்ணுறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சில்க் த்ரெட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ ப்ராக்டிஸ்க்கு இந்த மாதிரி நீடில் எடுத்துக்கோங்க. துளிப் நீடிலை விட அயன் நீடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிளாத்தில் விட்டு எடுக்கும்போது சிக்காமல் நீட்டாக வரும். இல்லைன்னா இப்போ நம்ம துளிப் நீடில் எடுத்துக்கிட்டோம்னா அந்த த்ரெட்டு வந்து கண்டிப்பாக சிக்கிட்டு வரும். ஏன்னா நீங்கள் பிகினராக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி அயன் நீடில் ஹோல் நல்லா பெருசாக விழுறனால த்ரெட்டு ஈஸியாக வெளியில் வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நைன்ட்டி டிகிரியில் வச்சு இதை யூஸ் பண்ணும்போது ரொம்ப நீட்டாக ஸ்டிச் வரும். நம்ம இதை புல் பண்ணும்போது இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணணும். இதை வந்து ஒரு ப்ராக்டிஸாக நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக chain stitch போடும்போது ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு வர ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டிச் போடுறதுக்கு இந்த த்ரெட்டை இந்த மாதிரி ஆள்காட்டி விரலில் இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் நாட் போட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? கொஞ்சம் பிக்காகவே அதை கொஞ்சம் பெருசாகவே நாட் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி புல் பண்ணி த்ரெட்டு வந்து நம்மளுக்கு ஃபீல் ஆகும் டச் ஆகிற மாதிரி. லைட்டாக ரொட்டேட் பண்ணணும். ரொம்ப ரொட்டேட் பண்ணிட்டோம்னா கலண்டுரும். லைட்டாக டேர்ன் பண்ணி ஃப்ரண்டில் அகெயின் நம்ம டர்ன் பண்ணோம்னா மேலே எடுத்துடலாம். இதே மாதிரி பிடிச்சிட்டு நம்ம கீழே இந்த மாதிரி ஊசியை விட்டு டச் ஆனதும் மேலே எடுத்து லைட்டாக பண்ணிவிட்டு நம்ம எடுத்தோம்னா ரொம்ப பண்ணால் கண்டிப்பாக வந்து கலண்டுரும். அதே ரொட்டேட்டும் பண்ணிடக்கூடாது, ஓவராகவும் திருப்பிடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக இப்படி பண்ணி நீங்கள் திரும்ப அகைன் திருப்பிட்டு எடுத்துட்டிங்கன்னா நீட்டாக வந்துடும். இது உங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தெரியலாம், ஆனால் கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாகவே தான் இருக்கும். நீங்கள் உங்களால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நம்பிக்கை வைங்க. ஓகே, நம்ம இது எப்படி போடலான்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த த்ரெட்டை வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கீழே வைக்கும்போது அந்த த்ரெட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுக்க எடுக்க அது உருண்டு ஓடும். ஸோ இந்த மாதிரி த்ரெட்டை பிடிச்சிட்டு நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணுங்கள். நீடில் அதிகபட்சம் சாய்ச்சி இந்த மாதிரி வைக்காதீங்க. ஓகேவா?
பார்த்தீங்களா நான் எப்படி எடுத்தேன்னு? புல் பண்ண டச் ஆகுமே த்ரெட் அப்படியே லைட்டாக ரொட்டேட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தான் பண்ணணும். பண்ணிவிட்டு நம்ம எடுத்துடணும். ஓகேவா? அகெயின் பண்ணுறேன், புல் பண்ணுறேன், த்ரெட்டு சிக்கிருச்சு, மேலே எடுத்துட்டு லைட்டாக. ஓகேவா? மறுபடியும் பாருங்கள். இதை நல்லா கண்டினியூவாக நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் குறைஞ்சது ஒரு டென் டைம்ஸ் அது இந்த மாதிரி நீங்கள் போட்டு பார்க்கணும். அதே மாதிரி எந்த பக்கம் ரொட்டேட் பண்ணுறீங்களோ அதை கண்டினியூவாக அதே மாதிரி பண்ணுங்கள். ஆப்போசிட் சைடில் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா செயின் வந்து நீட்டாக விழாமல் திரண்டு திரண்டு விழுகிற மாதிரி வரும். லெஃப்ட் சைடில் மூவ் பண்ணுறீங்களா அதே மாதிரி பண்ணிகிட்டே போங்க. திடீர்னு இந்த பக்கம் ஒரு தடவை அந்த பக்கம் ஒரு தடவைன்னு மாற்றி மாற்றி பண்ணிங்கன்னா செயினில் டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி குறைஞ்சது நீங்கள் ஒரு டென் டைம்ஸ். ஓகேவா? எப்படின்னா கீழே இருந்து மேலே வரை மேல் நோக்கி போகிற மாதிரி, அதே மாதிரி மேலேருந்து கீழ் நோக்கி வர்ற மாதிரி, அதே மாதிரி left and right, right and left, இந்த மாதிரி நீங்கள் போட்டு போட்டு பழகும்போது முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைன் ஃபார்ம் பண்ணி அதை கண்டினியூ பண்ணி நீங்கள் போட்டு பாருங்கள். இந்த மாதிரி போட்டு பா போட்டு பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகும். ஏன்னா நம்ம போட போகிற ஆரி ஃபுல்லாக்குமே இந்த டைப் மட்டும்தான் யூஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.